சமவேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் ஒன்பதாவது நாளாக போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையில் சிஇஓ அலுவலகம் முன்பு இன்று இடைநிலை பதிவு மூப்பு சங்கத்தைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்களின் ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை வலியுறுத்தி பல வருடங்களாக போராடி வருகின்றனர். அதிமுக ஆட்சி காலத்தின் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் இக்கோரிக்கையினை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட போது அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த தற்போதைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களிடம் அடுத்த முறை திமுக அரசு பதவியேற்றதும் உங்களது ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சமமான ஊதியம் பாரபட்சமின்றி தங்களுக்கு நிச்சயம் வழங்க உத்தரவிடுவேன் என ஆசிரியர்களிடம் உறுதி கூறினார். தற்போது இக்கோரிக்கையினை வலியுறுத்தி சுமார் இருபதாயிரம் ஆசிரியர்கள் பள்ளிக்கு செல்லாமல் சென்னையில் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிடும்போது கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து ஒரு வார காலமாக போராட்டங்கள் நடந்து வந்த நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் இடைநிலை பதிவு மூப்பு சங்கத்தினர் தங்களது ஒற்றை கோரிக்கையினை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் தொடர்ந்து வரும் நிலையில் இதுவரை கல்வி அமைச்சரோ கல்வி இலாக்கா அதிகாரிகளோ எந்தவித பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்படவில்லை என்பது ஆசிரியர்கள் மத்தியில் அரசு மீது கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தங்களது நியாயமான ஒற்றை கோரிக்கையை அரசு நிறைவேற்றும் வரை தொடர்ந்து தலைமை அறிவிக்கும் போராட்டங்களில் போராடுவோம் என இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் கூறினர்.
வேலைக்கு சம வழங்கிடுக வழங்கிடுக கலைந்திடுக கலைந்திடுக ஊதிய முரணை கலைந்திடுக ஊதிய முரணை கலைந்திடுக. சம ஊதிய கோரிக்கை, சமரசமில்லா கோரிக்கை. பதினைந்து ஆண்டுகளாய் பதினைந்து ஆண்டுகளாய் படையெடுக்கும் கோரிக்கை. நீதி கேட்டு நீதி கேட்டு வீதியிலே கிடக்கிறோம், வீதியிலே கிடக்கிறோம். கண்டுக்காமல் செல்வதுதான் கழக ஆட்சி தர்மமா? அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. உரிமைக்காக போராடும், உரிமைக்காக போராடும் இடைநிலை ஆசிரியர்களை இடைநிலை ஆசிரியர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நியாயமான கோரிக்கைக்கு நியாயமான கோரிக்கைக்கு போராடும் ஆசிரியர்களை போராடும் கைது செய்வதை கண்டிக்கின்றோம், கைது செய்வதை கண்டிக்கின்றோம், கைது செய்வதை கண்டிக்கின்றோம், கைது செய்வதை கண்டிக்கின்றோம். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? கோட்டக்குழு என்னாச்சு, கோட்டக்குழு என்னாச்சு, கோட்டக்குழு என்னாச்சு? கோட்டக்குழு என்னாச்சு? கோட்டக்குழுவை நம்பித்தானே கோட்டக்குழுவை நம்பித்தானே போராட்டத்தை கைவிட்டோம், போராட்டத்தை கைவிட்டோம். மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா? வாக்குறுதி முன்னூற்றி பதினொன்று மறந்து போச்சா?
மறந்து போச்சா, மறந்து போச்சா,
மறந்து போச்சா, மறந்து போச்சா?
தேர்தல் வாக்குறுதி,
தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி பதினொன்று முழுவதுமே மறந்து போச்சா?
முன்னூற்றி பதினொன்று முழுவதுமே மறந்து போச்சா, கலைஞர் ஐயா இருந்திருந்தால், ஐயா இருந்திருந்தால்,
கலைஞர் ஐயா இருந்திருந்தால்
இப்படி கண்ணீர் விட்டு கிடப்போமா?
இப்படி கண்ணீர் விட்டு கிடப்போமா?
இப்படி கண்ணீர் விட்டு கிடப்போமா?
இப்படி கண்ணீர் விட்டு கிடப்போமா?
கலைஞரின் வாரிசே,
கலைஞரின் வாரிசே,
கலைஞரின் வாரிசே,
கலைஞரின் வாரிசே,
கண்ணீர் துடைக்க வருவீரோ?
கண்ணீர் துடைக்க வருவீரோ?
கண்ணீர் துடைக்க வருவீரோ?
கண்ணீர் துடைக்க வருவீரோ?
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம்,
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம்.
முதல்வரின் பதிலுக்கு.
ஓயாத போராட்டம்,
ஓயாத போராட்டம்.
ஒன்பதாவது நாள் போராட்டம்,
ஒன்பதாவது நாள் போராட்டம்.
எதுவரை போராட்டம்?
எதுவரை போராட்டம்?
ஆணை கிட்டும் வரை போராட்டம்,
ஆணை கிட்டும் வரை போராட்டம்.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
வஞ்சிக்கப்பட்ட ஆசிரியர்களின்
வஞ்சிக்கப்பட்ட ஆசிரியர்களின் வாழ்வாதார போராட்டம்.
வாழ்வாதார போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அனல் பறக்கும் ஆர்ப்பாட்டம்,
அனல் பறக்கும் ஆர்ப்பாட்டம்.
நிதி நிலையை சொல்லி சொல்லி,
நிதி நிலையை சொல்லி சொல்லி
எங்கள் கொதி நிலையை குறைக்காதே,
எங்கள் கொதி நிலையை குறைக்காதே.
நிதி நிலையை சொல்லி சொல்லி,
நிதி நிலையை சொல்லி சொல்லி
எங்கள் கொதி நிலையை குறைக்காதே,
எங்கள் கொதி நிலையை குறைக்காதே.
அழைத்து பேச, அழைத்து பேச யோசனையா?
அழைத்து பேச, அழைத்து பேச யோசனையா?
இதுதான் உங்கள் சாதனையா?
இதுதான் உங்கள் சாதனையா?
அழைத்து பேச யோசனையா?
அழைத்து பேச யோசனையா?
இதுதான் உங்கள் சாதனையா?
இதுதான் உங்கள் சாதனையா?
பள்ளி கல்வி அமைச்சரே,
பள்ளி கல்வி அமைச்சரே,
நாங்களும் உங்க டீச்சரே,
நாங்களும் உங்க டீச்சரே.
பள்ளி கல்வி அமைச்சரே,
பள்ளி கல்வி அமைச்சரே, நாங்களும் உங்க டீச்சரே.
நாங்களும் உங்க டீச்சரே, சொல்லாததை செய்யும் முதல்வரே,
சொல்லாததை செய்யும் முதல்வரே,
சொன்னதை தானே கேட்கின்றோம்,
சொன்னதை தானே கேட்கின்றோம்,
சொன்னதை தானே கேட்கின்றோம்,
சொன்னதை தானே கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்,
கேட்கின்றோம், கேட்கின்றோம்.
உரிய ஊதியம் கேட்கின்றோம்,
உரிய ஊதியம் கேட்கின்றோம்.
கேட்கவில்லை, கேட்கவில்லை,
கேட்கவில்லை, கேட்கவில்லை.
களையப்படும் என்றீரே,
களையப்படும் என்றீரே,
கைப்பிடித்து சொன்னீரே,
கைப்பிடித்து சொன்னீரே,
கலங்காதீர் என்றீரே,
கலங்காதீர் என்றீரே.
மாத மாதம் இழப்பா,
மாதம் மாதம் இழப்பா,
போராடுவதுதான் எங்கள் பொழப்பா,
போராடுவதுதான் எங்கள் பொழப்பா.
பள்ளி கல்வி அமைச்சரே,
பள்ளி கல்வி அமைச்சரே, நாங்களும் உங்க டீச்சரே.
நாங்களும் உங்க டீச்சரே, உண்ணாமல் கேட்டோமே,
உண்ணாமல் கேட்டோமே,
உறங்காமல் கேட்டோமே,
உறங்காமல் கேட்டோமே,
உயிர் நீரின்றி கேட்டோமே,
உயிர் நீரின்றி கேட்டோமே,
மழையில் நனைந்து கொண்டே கேட்டோமே,
மழையில் நனைந்து கொண்டே கேட்டோமே.
இரக்கமில்லையா உமக்கு?
இரக்கமில்லையா உமக்கு?
வேதனையா இருக்கு எமக்கு,
வேதனையா இருக்கு எமக்கு.
கைப்பிடித்து சொன்னீரே.
கைப்பிடித்து சொன்னீரே.
கலங்காதீர் என்றீரே.
கலங்காதீர் என்றீரே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
போராடும் ஆசிரியர்களை
போராடும் ஆசிரியர்களை
கைது செய்வதை கண்டிக்கின்றோம்.
கைது செய்வதை கண்டிக்கின்றோம்.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
ஆசிரியர்களை அழைத்து பேசு.
ஆசிரியர்களை அழைத்து பேசு.
முடிவு கட்டு, முடிவு கட்டு.
முடிவு கட்டு, முடிவு கட்டு.
முரண்பாட்டுக்கு முடிவு கட்டு.
முரண்பாட்டுக்கு முடிவு கட்டு.
கேட்கவில்லை, கேட்கவில்லை.
கேட்கவில்லை, கேட்கவில்லை.
ஊதிய உயர்வு கேட்கவில்லை.
ஊதிய உயர்வு கேட்கவில்லை.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
உரிய ஊதியம் கேட்கிறோம்.
கேட்கிறோம்.
களைய மாட்டோம், களைய மாட்டோம்.
களைய மாட்டோம், களைய மாட்டோம்.
ஆணையின்
இன்றி களைய மாட்டோம்.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
என்னாச்சு?
சும்மா
சும்மா ஒன்றும் கேட்கவில்லை.
உழைத்தானே கேட்கிறோம்.
உழைத்துத்தானே கேட்கிறோம்.
சும்மா ஒன்றும் கேட்கவில்லை.
சும்மா ஒன்றும் கேட்கவில்லை.
உழைத்துத்தானே. கற்பிக்கும் ஆசிரியர்களை
கற்பிக்கும் ஆசிரியர்களை
துடிக்க விடலாமா?
கதறி
கதறி துடிக்க விட
விடலாமா?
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 கதறி துடிக்க விடாமா?
கதறி துடிக்க விடலாமா?
இடைநிலை ஆசிரியர்களுக்கு கடைநிலை ஊதியமா?
இடைநிலை ஆசிரியர்களுக்கு கடைநிலை ஊதியமா?
வந்தாச்சு, வந்தாச்சு.
வந்தாச்சு, வந்தாச்சு.
ஆசிரியர் வீதிக்கு வந்தாச்சு.
ஆசிரியர் விடமாட்டோம், விடமாட்டோம்.
கோரிக்கை எழும் வரை விட மாட்டோம். போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
வஞ்சிக்கப்பட்ட ஆசிரியர்களின்
வஞ்சிக்கப்பட்ட ஆசிரியர்களை
வாழ்வாதார போராட்டம்.
வாழ்வாதார போராட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். அனல் பறக்கும் ஆர்ப்பாட்டம்.
அனல் பறக்கும் ஆர்ப்பாட்டம்.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
பேசு.
போராடும் ஆசிரியர் அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
ஆசிரியர்களை அழைத்து பேசு.
ஆசிரியர்களை அழைத்து பேசு.
உண்ணாமல் கேட்டோமே.
உண்ணாமல் கேட்டோமே.
உறங்காமல் கேட்டோமே.
உறங்காமல் கேட்டோமே.
மழையில் நனைந்து கொண்டே கேட்டோமே.
மழையில் நனைந்து கொண்டே கேட்டோமே.
இரக்கமில்லை உமக்கு.
இரக்கமில்லை உமக்கு.
கருணை காட்டுங்க எங்களுக்கு.
கருணை காட்டுங்க எங்களுக்கு.
கலைஞரின் புதல்வரே.
கலைஞரின் புதல்வரே.
கருணை காட்டுங்க.
களைந்திடுக.
ஊதிய முரண்பாட்டை களைந்திடுக.
ஒரே பணி ஒரே கல்வி தகுதி. ஒரே பணி ஒரே கல்வி தகுதி.
ஒரே பணி ஒரே கல்வி தகுதி.
ஊதியம் மட்டும் வெவ்வேறா?
ஊதியம் மட்டும் வெவ்வேறா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
இடைநிலை ஆசிரியர்கள் தானா?
வஞ்சிப்பது நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
இடைநிலை ஆசிரியர்களை
இடைநிலை ஆசிரியர்களை வஞ்சிப்பது நியாயம் தானா?
வஞ்சிப்பது நியாயம் தானா?
பட்டய படிப்பு தகுதிக்கு
பட்டய படிப்பு தகுதிக்கு பட்டய படிப்பு தகுதிக்கு
பத்தாம் வகுப்பு ஊதியம். பத்தாம் வகுப்பு ஊதியமா?
பத்தாம் வகுப்பு ஊதியமா?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
குழுவின் நிலை என்னாச்சு?
குழுவின் நிலை என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
குழுவின் நிலை என்னாச்சு?
குழுவின் நிலை என்னாச்சு?
ஒன்றா ஒன்றா
ஒன்றா ஒன்றா.
கற்பிப்பவரும் கடைநிலை ஊழியர் ஒன்றா?
கற்பிப்பவரும் கடைநிலை ஊழியரும் ஒன்றா?
கற்பிப்பவரும் கடைநிலை ஊழியர் ஒன்றா?
கற்பிப்பவரும் கடைநிலை ஊழியரும் ஒன்றா?
ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
இன்று மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை புதுக்கோட்டை மாவட்டத்தில் எடுத்து வருகிறோம். எங்களது ஆசிரியர்கள் ஒன்பது நாட்களாக சென்னையில் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு கைதாகி அங்கு அடைக்கப்பட்டு நேற்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நேற்று மாலை ஏழு முப்பது மணி வரை வந்து அவங்கள வந்து க விடுவிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையான அடக்குமுறையை வந்து அவங்க இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்காங்க. இது காரணம் வந்து இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடு. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆசிரியர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். இது இன்றைய பிரச்சனை இல்லை, கடந்த பதினான்கு வருடமாக இந்த பிரச்சனையில வந்து நாங்கள் பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல ஒவ்வொரு முறையும் அரசு வந்து பலகட்ட போராட்டங்களை வந்து இடைநிலை ஆசிரியர் பதிவு மூப்பு சங்கம் வந்து எஸ்எஸ்டிஏ முன்னெடுத்து வந்து வந்து வருகிறது. ஆனால் இது ஒவ்வொரு முறையும் பலகட்ட போராட்டங்களை வந்து நாங்கள் தாண்டி வந்துகிட்டு இருக்கோம். அந்த ப ஒவ்வொரு போராட்டமும் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அது போராட்டத்தை வந்து இதுவரைக்கும் முன்னெடுக்காத ஒரு மிகப்பெரிய கொடுமையான போராட்டத்தை வந்து த எங்களையே வருத்தி கொண்ட அறவழி போராட்டத்தையும் நாங்கள் முன்னெடுத்து வந்திருக்கோம்.
ஏற்கனவே வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு நீங்கள் பண்ண போராட்டத்தில் குழு அமைத்து மூன்று மாதத்திற்குள்ளே வந்து பதில் அளிக்கிறோம்னு சொன்னாங்களே, அது வந்து அதனுடைய நிலை வந்து இப்போ தற்போது எப்படி இருக்குது?
தற்போது குழு அமைத்து தருகிறோம் அப்படின்னு சொன்ன காரணத்தினால தான் அன்னைக்கு நாங்கள் போராட்டத்தை கைவிட்டு வந்தோம். ஆனால் வந்து இதுவரைக்கும் குழு அமைக்கப்பட்டதா என்றும் தெரியவில்லை. அதுக்கு அந்த குழு எந்த ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்குதா, இல்லை ஏதாவது டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் எந்த டேட்டாவும் இது வரைக்கும் கலெக்ட் பண்ணதாகவும் தெரியல. அது குழு அப்படிங்கிறது எங்களை வந்து போராட்டத்திலிருந்து வெளியேற்றுவதற்காக எடுக்கப்பட்ட அல்லது கூறப்பட்ட ஒரு தகவல் மட்டுமே அப்படிங்கிறது நாங்கள் வந்து உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த குழுவுக்கான தகவலோ அல்லது இந்த குழு இந்த இந்த அளவுக்கு முன்னேறி போயிருக்கு, இல்லை உங்களுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு எந்த ஒரு தகவலையுமே வந்து அரசுவோ அல்லது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ அல்லது மற்ற எங்கள் இயக்குநரகமோ எதுவுமே எந்த தகவலுமே தெரிவிக்கவில்லை. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்று சதியாக தான் நாங்கள் வந்து இதை பார்த்துட்டு வரோம்.
அடுத்த கட்ட நிகழ்வாக போராட்டங்களை எவ்வாறு முன்னெடுத்த செல்ல இருக்கிறீங்க?
எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் என்பது வந்து நாங்கள் பல்வேறு கட்ட போராட்டம் பல்வேறு கட்ட நிலையில வந்து நாங்கள் இதை எடுத்துட்டு போறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதுக்கு வந்து எங்களுக்கு எங்களுடைய மாநில தலைமை வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா இன்னைக்கு எந்த விதமான போராட்டத்தையும் நாங்கள் முன்னெடுத்து செல்ல தயாராக தான் இருக்கோம். அது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து இந்த சமூக நீதி வந்து பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு ஆசிரியர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சமூகத்தினுடைய சமூகத்துக்காக தீர்மானிக்கப்பட்ட சமூகத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய எங்களுக்கு அரசு இழைக்கப்படும் கொடுமையினால இந்த போராட்டம் வந்து ஒவ்வொரு கட்டமா வந்து அது ரொம்ப தீவிரம் அடைஞ்சிட்டு தான் போயிட்டு இருக்கு. இதனால வந்து தமிழகத்துல சமூக நீதி வந்து கட்டாயம் வந்து இது பாதிக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
உங்கள் பேர்?
என்னோட பேர் வந்து முனைவர் கனிமொழி செல்லத்துரை.
எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
கந்தர்வக்கோட்டை ஒன்றியம், அங்கே இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுறேன்.